ஜனநாயகம் படத்திற்காக வளையலுடன் வந்த தவெக தொண்டர்கள். தவெக தலைவர் விஜய் நடித்துள்ள ஜனநாயக படம் இடையூறின்றி வெளிவந்து வெற்றி பெற தவெக தொண்டர்கள் மாங்காடு காமாட்சியம்மன் ஆலயத்தில் அம்மனுக்கு நூறு டசன் வளையல் சாத்தி சிறப்பு வழிபாடு செய்தனர். ஜனநாயகம் திரைப்படத்திற்கான தணிக்கை சான்றிதழ் வழங்குவதில் சிக்கல் இருந்து வந்ததால் திரைப்படம் வெளிவருவதில் தாமதம் ஏற்பட்டு வந்தது. இந்நிலையில் ஜனநாயகன் திரைப்படம் இடையூறின்றி வெளிவந்து வெற்றி பெற வேண்டி தவெக தொண்டர்கள் மாங்காடு காமாட்சியம்மன் ஆலயத்தில் சிறப்பு வழிபாடு செய்தனர். இதற்காக நூறு டசன் வளையலுடன் வந்த தவெக தொண்டர்கள் அதனை அம்மனுக்கு சாத்தி சிறப்பு வழிபாடு செய்தனர். பின்னர் வளையல்களை ஆலயத்திற்கு வந்த பக்தர்களுக்கு வழங்கி திரைப்படம் வெற்றி பெற வாழ்த்து தெரிவிக்குமாறு கேட்டுக்கொண்டனர்.
இரு சந்தா, இரு சந்தா, உனக்கு தருவாங்க, இரு. ஒன்றும் இல்லை, உனக்கு தராங்களாம். கிடச்சிருச்சா?
என்னக்கா சொல்லுங்க.
விஜய் ரசிகர் தான் எங்க ஃபேமிலியே. கண்டிப்பா ஜெயமாகும் படம். ரிலீஸ் ஆகி நல்லாவே வெற்றிகரமா ஓடணும். அவருமே எலெக்ஷன்ல நல்லா வருவார். கண்டிப்பா கண்டிப்பா.
எல்லாரும் வருவாங்கம்மா.
Thank you. இங்க பாருங்க.
நீங்களாம் பின்னாடி வந்துருங்க. ம்.
பேசலாமா ப்ரோ? இங்க பாருங்கம்மா, தலை ரிலீஸ் ஆக வேண்டிய படம் வந்துச்சு. இன்னைக்கு கோர்ட்ல வந்து ஜட்மெண்ட் கொடுத்துருக்காங்க. தளபதிக்கு படம் வந்து தடை மேல தடையா வந்துட்டு இருக்கு. ஸோ அந்த தடைகள் எல்லாம் சீக்கிரமா உடைச்சு எறிஞ்சு எங்க தளபதி படம் வந்து சீக்கிரமா திரைக்கு வரணும்னு சொல்லிட்டு குன்றத்தூர் கிழக்கு ஒன்றியத்தின் தளபதி விஜய் மக்கள் இயக்கத்தின் சார்பாக அருள்மிகு மாங்காடு காமாட்சி அம்மன் ஆலயத்தில் பார்த்தீங்கன்னா இன்னைக்கு கூட்டு பிரார்த்தனையும் அம்மனுக்கு சிறப்பு அலங்காரமும் சிறப்பு அபிஷேகமும் நடத்திட்டு எங்களால் முடிஞ்ச சிறிய உதவி அம்மனுக்கு முழு அலங்காரத்தில் வளையலால முழு அலங்காரம் பண்ணியிருக்கோம். அதுக்கான ஒரு பிரசாதமாக தான் உங்களுக்கு நாங்கள் பிரசாதத்தை கொடுக்குறோம். நீங்களும் கொஞ்சம் சீக்கிரமா எங்களுக்கு தளபதியுடைய படம் சீக்கிரமா திரைக்கு வரணும்னு சொல்லிட்டு ப்ரே பண்ணிக்கோங்க. Thanks. கொடுங்க கொடுங்க கொடுங்க. யாராச்சும் குடிங்கப்பா வழியில யாராச்சும் குடி.
போகிறாங்க.
தளபதி படம் வந்து சீக்கிரமா தியேட்டருக்கு வரணுன்றதுக்காக நாங்கள் மகா காமாட்சி அம்மனை வேண்டிக்கிட்டு நாங்கள் இது பண்றோம்.
இப்படி வாங்க அக்கா, இப்படி போங்க. இல்ல இல்ல, உள்ள போய் பொங்கல் வச்சுட்டு வருவோம். பொங்கல்
அப்படியே ஸ்வீட்டு கொடுக்குறோம்பா.
எல்லாருக்கும் இருக்கு, எல்லாருக்கும்
அண்ணா, நான் எதுக்கு நான் வளையல் தரீங்க? வளையல் எதுக்குண்ணா?
தளபதி படத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா தடை மேல தடை வச்சுட்டு இருக்காங்க. அந்த தடையெல்லாம் உடைச்சு சீக்கிரமா திரையரங்குறதுக்கு தளபதி ஜனநாயக படம் வந்து வெற்றிகரமாக ஓடணுன்றதுக்காக சீக்கிரமா நம்ம மக்கள் எல்லாம் ரசிக்கிறதுக்காக காமாட்சி அம்மனை வேண்டிக்கின்னு இன்னைக்கு.